அனைவருக்கும் வணக்கம். இன்றும் அஸ்வெசும சம்பந்தமான ஒரு தகவல், ஒரு செய்தியையும், அடுத்தது மின்கட்டண பாவனையாளர்களுக்கான ஒரு சந்தோஷமான செய்தியும், வாழ்க்கை செலவு குறைப்பது சம்பந்தமான இன்னொரு செய்தியும், பவுனுக்கான நகைகளுக்கான வரி குறைப்பதற்கான கோரிக்கை, இவ்வாறு 4 செய்திகளை பார்ப்போம். அதாவது மீண்டும் அந்த செய்திகளை, அஸ்வெசும 2ஆம் கட்ட கணக்கெடுப்பு இன்று ஆரம்பமாக உள்ளது. மின் கட்டணங்கள் குறைக்கப்படும், வாழ்க்கை செலவை குறைப்பதற்காக அரசாங்கம் முயற்சிக்கிறது என்ற சம்பந்தமான இன்னொரு விளக்கத்தையும் பார்ப்போம். நகைகளுக்கான, அதாவது பவுனுக்கான வரியை குறைப்பது சம்பந்தமாக ஒரு செய்தியை நாங்கள் பார்க்கலாம்னு நினைக்கின்றேன். 4 செய்திகள். காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரை பாருங்கள். இது போன்ற செய்திகளை நீங்கள் பார்ப்பதற்கு எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் அல்லது எமது காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஆக்கபூர்வமான கருத்துக்களை எழுதுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்கின்ற பட்டனை அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் நீங்கள் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி அன்புக்குரியவர்களே. நாங்கள் தொடர்ந்தும் காணொலிக்குள் செல்வோம். அஸ்வெசும 2ஆம் கட்ட கணக்கெடுப்பு இன்று ஆரம்பம். அஸ்வெசும 2ஆம் கட்ட கணக்கெடுப்பு இன்று ஆரம்பம். அஸ்வெசும திட்டத்தின் 2ஆம் கட்டத்திற்கான விண்ணப்பங்களை சமர்ப்பித்த குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களின் மக்களின் தொகை கணக்கெடுப்பு இன்று ஆரம்பமாகும் என்று நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. 2ஆம் கட்டத்துக்காக நலன்புரி நன்மைகள் சபை சுமார் 8 லட்சம் விண்ணப்பங்களை பெற்றுள்ளது. இந்த விண்ணப்பங்களிலிருந்து நலத்திட்ட உதவிகளை பெற தகுதியானவர்களை தேர்ந்தெடுக்கும் நோக்கில் வீடு வீடாக சென்று இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட உள்ளது. அஸ்வெசும திட்டத்தின் முதல் கட்டத்துக்காக நலன்புரி நன்மைகள் சபை 3.4 மில்லியன் விண்ணப்பங்களை பெற்றது. அதில் சுமார் 1.8 மில்லியன் பேர் அஸ்வெசும நலன்புரி நன்மைகளை பெற தகுதியானவர்களாக தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். இதேவேளை மின் கட்டணங்கள் குறைப்பது தொடர்பான ஒரு பிரேரணை, அதாவது நீதி அமைச்சு பரிந்துரைத்து மின் கட்டணங்கள் குறைக்கப்படும். நீதி அமைச்சு பரிந்துரைத்தது மின் கட்டணங்கள் குறைக்கப்படும் மின்சார சபை தலைவர் தெரிவிப்பு. நீதியமைச்சரின் பரிந்துரையின்படியே மின்கட்டண நிவாரணத்தை மக்களுக்கு வழங்குவது தீர்மானிக்கப்படும் என இலங்கை மின்சார சபையின் தலைவர் கலாநிதி திலக் சியாம்பலாப்பிட்டிய தெரிவித்துள்ளார். கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கருத்து தெரிவித்துள்ளார்.
அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இலங்கையை பொறுத்த மட்டில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் மேற்பார்வை அதிகாரம் நிதி அமைச்சிடமே உள்ளது. இலங்கை மின்சார சபை மற்றும் இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு ஆகிய இரு நிறுவனங்களும் நீதி அமைச்சின் கண்காணிப்பின் கீழே உள்ளது. மின்கட்டணத்தை 20% குறைப்பது நீதி அமைச்சரின் பரிந்துரையின் கீழே இடம்பெறும் என்ற கருத்தை அவர் முன்வைத்துள்ளார். வாழ்க்கை செலவை குறைத்தல், அதாவது வாழ்க்கை செலவை குறைக்க முயற்சிக்கவில்லை அரசாங்கம் குற்றச்சாட்டு. நல்லாட்சி அரசாங்கத்தில் 100 நாள் வேலை திட்டத்தின் ஊடாக பல்வேறு வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. ஆனால் இந்த அரசாங்கம் மக்களின் வாழ்க்கை செலவை அதிகரித்ததே தவிர குறைப்பதற்கு எந்தவித நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார குற்றம் சாட்டியுள்ளார். நல்லாட்சி அரசாங்கத்தின் பொருட்களின் விலைகள் 50% குறைக்கப்பட்டன. அது மாத்திரமில்லை, பெரிய அளவில் மின் கட்டணங்கள் குறைக்கப்பட்டது. விலை குறைப்புகள் மாத்திரமன்றி அரச உத்தியோகத்தர்களின் சம்பளம், ஓய்வூதியம் என்பன அதிகரிக்கப்பட்டன. மின்கட்டண குறைப்பு தொடர்பான தீர்மானம் சுயாதீன ஆணைக்குழுவான பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவின் தீர்மானமாகும். மின்சக்தி அமைச்சு மற்றும் நிதி அமைச்சு இதற்கு எதிரான நிலைப்பாட்டில் இருப்பதாகவே தெரிய வருகிறது. அதனாலே இந்த தீர்மானம் இன்னும் நடைமுறைப்படுத்தப்படாமல் உள்ளது என ஐக்கிய மக்கள் சக்தி குற்றம் சாட்டியுள்ளது. நகைகளுக்கான வட் வரியை குறைக்க கோரிக்கை. நகைகளுக்கான வட் வரியை குறைக்க வேண்டும் நகை வர்த்தகர்கள் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். அயல் நாடான இந்தியாவில் 3.5% வரியே அறவிடப்படுகிறது. தங்கத்தை இறக்குமதி செய்யும் போது சுங்க வரி உட்பட பல வரிகளை செலுத்த வேண்டியுள்ளது. இதைவிட சமூக பாதுகாப்பு வரியும் அறவிடப்படுகின்றது. இதனால் நகைத்தொழில் வீழ்ச்சியடைந்துள்ளது. தங்க நாணயம் ஒன்றின் பெறுமதி 2 லட்சம் ரூபாவாக காணப்படுகிறது. பஞ்சாயுதம் ஒன்றின் பெறுமதி 50,000 ரூபாவாக காணப்படுகிறது. சாதாரண குடும்பங்களால் இவ்வளவு தொகை பணம் செலவு செய்து நகை செய்ய முடியாது. திருமணம், பூப்புனித நீராட்டு விழா போன்ற சடங்குகளில் நகைகள் அத்தியாவசியமான ஒன்றாக உள்ளது. அரசாங்கம் வட் வரியை குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நகை வர்த்தகர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். வடக்கு மாகாண வேலையற்ற பட்டதாரிகள் சங்கம் நேற்று யாழ்ப்பாணத்தில் கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்றை நடத்தியது. யாழ்ப்பாணம் வீரசிங்கம் மண்டபத்துக்கு முன்பாக உள்ள தமிழாராய்ச்சி மாநாட்டு படுகொலை நினைவு தூவிக்கு முன்பாக கூடிய வேலையற்ற பட்டதாரிகள் தமிழ்த்தாய் வாழ்த்துடன் போராட்டத்தை ஆரம்பித்தனர். அங்கிருந்து வடக்கு ஆளுநர் அலுவலகம் வரை சென்று அங்கும் கவன ஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்தனர். வடக்கு மாகாணத்தில் திணைக்களங்களில் வெற்றிடங்கள் உள்ளன. அந்த வேலைவாய்ப்புகள் எமது பட்டதாரிகளுக்கு வழங்க வேண்டும். கடந்த முறை சுத்திகரிப்பு தொழிலாளர்கள் போன்று வேடமிட்டு போராட்டம் நடத்தியமை தொடர்பில் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. எமக்குள்ளும் கூலி தொழிலாளர்கள் உள்ளனர். சுத்திகரிப்பு தொழில் நகைப்புக்குரியதல்ல. இலங்கை அரச கட்டமைப்பில் பட்டப்படிப்பு மூலம் நடைபெற்றது. அரச கட்டமைப்பில் பட்டப்படிப்பு மூலம் நாம் பெற்றது என்ன என்பதற்காக அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்கவே அவ்வாறு செய்தோம். அன்றைய போராட்டத்தின் போதே அது தொடர்பான தெளிவை வழங்கியிருந்தோம். எமது கோரிக்கை அடங்கிய கடிதத்தை வடக்கு ஆளுநரிடம் கையளிக்க உள்ளோம். அழுத்தம் மூலமே எமக்கான பதில் கிடைக்குமானால் அதை செய்ய தயாராகவே இருக்கின்றோம் எமது அரசாங்கத்தின் தலைவர் என்று சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார்.